அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைத்து விரதங்களிலும் மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதம். பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் என்பது ஏகாதசியில் துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதமாகும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும் பொழுதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரும் விரதமும் ஏகாதசி விரதம்தான். துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க, உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீர ஏகாதசி திதியன்று தவறாமல் விரதமிருங்க. அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் கூட நிச்சயமாக நீங்கும். இந்த வருடத்தில் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 மணிக்கு துவங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 மணி வரைக்கும் இருக்கிறது. இந்த ஏகாதசி நேரத்தில் இந்த ஒரு பொருளை இந்த 5 இடத்தில் வைத்தால் பணம் மலை போல் குவியும். திருப்பதி பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் சாத்தப்படுவதற்கு பின்னால் இருக்கும் ஒரு கதையை தெரிந்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஸ்ரீ ராமானுஜர் சீடர் அனந்தாழ்வார். இவர் பெருமாளின் மிகச்சிறந்த பக்தர். பெருமாளின் இருப்பிடமான திருமலையில் வெங்கடேச பெருமாளுக்கு மலர் தோட்டம் எழுப்பும்படி ஆனந்தாழ்வாரிடம் ஸ்ரீ ராமானுஜர் உத்தரவிட்டார். அதன்படி அனந்தாழ்வார் தனது கர்ப்பிணி மனைவியுடன் திருமலைக்கு சென்றார். பின் திருப்பதிகள் தங்கி பெருமாளுக்கு தோட்டம் ஒன்று அமைத்தும் முடித்தார். மேலும் மழைக்காலத்தில் மழைநீரை சேமித்தால் தோட்டத்திற்கு உதவியாக இருக்கும் என்று எண்ணிய அவர் தனது கர்ப்பிணி மனைவியுடன் அங்கேயே குளத்தை வெட்டினார். அனந்தாழ்வார் சிரமத்தை எண்ணிய பெருமாள் சிறுவனின் உருவத்தில் வந்து அனந்தாழ்வாருக்கு உதவ முன் வந்தார். ஆனால் ஆழ்வார் பெருமாளுக்கு தான் மட்டும்தான் சேவை செய்ய வேண்டும், தனது பணியை யாரும் செய்யக்கூடாது என்ற எண்ணத்தில் சிறுவனின் உதவியை மறுத்துவிட்டார். ஆனால் சிறுவனின் உருவத்தில் இருந்த பெருமாள் அனந்தாழ்வாருக்கு தெரியாமல் அவரது கர்ப்பிணி மனைவிக்கு உதவி செய்து வந்திருந்தார். இதை கண்டு கோபமடைந்த அனந்தாழ்வார் சிறுவனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். இதனால் சிறுவனின் தாடையிலிருந்து இரத்தம் பீறிட்டு வந்தது. சிறுவனை அடித்து விட்டோமே என்ற வேதனையில் அனந்தாழ்வார் பெருமாளை பார்க்க கோவிலுக்கு சென்றார். அப்போது பெருமாளின் தாடையிலிருந்து ரத்தம் வருவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தனக்கு உதவ முன்வந்தது பெருமாள் என்றுதான் அறிந்து கொண்டார். பிறகு தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு பச்சை கற்பூரத்தை கொண்டு பெருமாளின் தாடையில் வடியும் ரத்தத்தை நிறுத்தினார். உடனே ரத்தம் நின்றுவிட்டது. பெருமாள் அனந்தாழ்வாரை மன்னித்து விட்டார். இந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில்தான் திருப்பதி பெருமாளின் தாடையில் இன்னும் பச்சை கற்பூரம் சாத்தப்படுகிறது.
பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு அவ்வளவு பிடித்த பொருளாக மாறிவிட்டது. இந்த பச்சை கற்பூரத்தை இந்த வைகுண்ட ஏகாதசி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் வீட்டின் நிலைவாசலில் முதலில் வைக்க வேண்டிய இடம் நிலைவாசல், இரண்டாவது பூஜையறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் திருவுருவப்படத்திற்கு முன், மூன்றாவது துளசி செடிக்கு அருகில், நான்காவது வரவேற்பறையில், ஐந்தாவது மகாலட்சுமி தங்கும் இடமான கல்லுப்பு ஜாடிக்கு அருகில் ஒரு சிறிய கணத்தில் ஒரு ஒரு துண்டு கற்பூரத்தை போட்டு இந்த 5 இடங்கள்லையும் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வரவு ஏற்படும். அதன் பிறகு மறுநாள் அந்த பச்சை கற்பூரம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. நீங்கள் பெருமாளுக்கு ஏதாவது பிரசாதம் தயாரிக்கும் போது அதை பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா தினம்தோறும் அதில் ஒரு சிறிய துண்டு எடுத்து பூஜை அறையிலே வந்து கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை தீபம் எரிப்பீங்க இல்லையா, அந்த தீபத்துக்குள்ளே ஒரு ஒரு துண்டுகள் போட்டு தீபத்தை பொருத்தலாம். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால், அதாவது இந்த 5 இடத்துல வைப்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் புதிய சேனலை அறிமுகப்படுத்தியிருக்கோம். தன்னம்பிக்கை தரும் வரிகளையும் ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளையும் மட்டுமே அதில் பதிவு செய்ய இருக்கிறோம். அந்த சேனலுக்கும் உங்களது மேலான ஆதரவை கொடுங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகாபெரிவா அருளால நல்லதே நடக்கட்டும்.